இயேசுவில் பிரியமானவர்களே, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய திரு இதயத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்கு, தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். முதல் வாசகம் பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய பாருக் என்கிற இறைவாக்கினர் எழுதிய இறைவாக்கினர் நூலிலிருந்து வாசித்திருக்கிறோம். முதல்ல இந்த புத்தகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாருக் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து நாம் அடிக்கடி வாசங்களை நாம் வாசிப்பது இல்லை. எப்பயாவது தான் இந்த புத்தகத்திலிருந்து நாம் வாசங்களை வாசிப்பது உண்டு திருப்பலியில. முதல்ல இந்த புத்தகம் இறைவாக்கினர் புத்தகமாக இருந்தாலும் நம்முடைய கத்தோலிக்க திருவிவிலியத்தில் மட்டும்தான் இருக்கிறது. மற்ற புரோட்டஸ்டாண்ட் போன்ற இவர்களுடைய விவிலியத்தில் இந்த புத்தகம் இடம்பெற்றிருக்காது. இது இணை திருமுக நூல் என்ற இணைப்பில் சேர்க்கப்பட்டிருக்கும். தானியேல், மக்கபியர் புத்தகம் போன்ற புத்தகங்களைப் போல இதுவும் கத்தோலிக்க திரு அவை ஏற்றுக்கொண்ட அந்த 7 புத்தகங்கள், இந்த 7 புத்தகங்கள் மற்ற பிரிவினை சகோதரர் வைத்திருக்கக்கூடிய விவிலியத்தில் இருக்காது. இப்போ நமக்கு ஒரு செய்தி புரிகிறது. விவிலியத்திலேயே கத்தோலிக்க திரு அவையினுடைய விவிலியமும் மற்ற சபைகளை சார்ந்து பயன்படுத்திய திரு விவிலியமும் ஒன்று அல்ல. நாம் ஏற்றுக்கொண்ட 7 புத்தகங்கள், கத்தோலிக்க திருஅவை ஏற்றுக்கொண்ட 7 புத்தகங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சில பேர் கேட்பது உண்டு, எல்லாம் பைபிள் தானே, ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? லாங்குவேஜ் மட்டும் வித்தியாசம் அல்ல, அடிப்படையிலேயே கத்தோலிக்க திரு அவை நம்புகிற சில புத்தகங்களை பிரிவினை சகோதரர்கள் வைத்து திருச்சபையிலே அந்த புத்தகங்களை நம்புவதில்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. இந்த புத்தகத்தை நாம் ஏன் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது காரணங்கள் உண்டு. அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு காரணங்கள் உண்டு. அது இப்போது நேரம் கருதி அதுக்குள் நான் போகவில்லை. ஆக இந்த புத்தகம் நமக்கு மட்டுமே, கத்தோலிக்க திரு அவைக்கு மட்டுமே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை யார் எழுதியது என்று பார்த்தோம் என்றால், எரேமியாவினுடைய செயலாளர், செக்ரட்டரி, எரேமியா இறைவாக்கினர், அவருடைய செயலாளராக இருந்த பாருக் என்கின்ற நபர் எழுதியதாக நமக்கு வழிமரபு சொல்லுகிறது, பாரம்பரியம் நமக்கு சொல்லுகிறது. இந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட் என்ன, இந்த புத்தகத்தினுடைய கான்டெக்ஸ்ட் என்ன? கான்டெக்ஸ்ட் என்னவென்றால், சூழல் என்னவென்றால், யூத மக்கள் பாபிலோனிய நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டு அங்கே அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அகதிகளாக அடிமைகளாக அங்கே இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தையும் கடவுள் தங்களுக்கு செய்த நன்மைகளையும் நினைத்து பார்க்கிறார்கள். ஆக கான்டெக்ட் இதுதான். அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலே இல்லை, பாலஸ்தீன நாட்டிலே இல்லை, இஸ்ராயல் நாட்டிலே அவங்க இல்லை, பாபிலோனி நாட்டுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டிருக்குதான் இந்த புத்தகம் எழுதிய சூழல். கிமு 100ஆம் ஆண்டில், இது இயேசு பிறப்பதற்கு முன்பாக 100ஆம் ஆண்டில் எழுதப்பட்டது. ஆனால் பாபிலோனிய அடிமைகளாக, பாபிலோனிய நாட்டில் அடிமைகளாக இருந்த மக்களை பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இதை காணக்கூடிய கண்டென்ட் என்ன என்றால், பாருக் இறைவாக்கினர் இந்த மக்களுக்கு ஏன் இந்த நிலைமை வந்துருச்சு, இந்த யூத மக்கள் பாபிலோனிய நாட்டிலே இவ்வளவு கஷ்டப்படுவதற்குண்டான காரணம் என்ன, இவங்க கடவுளுடைய மக்கள் தானே, எகிப்திலிருந்து இந்த மக்களை மிக அற்புதமாக கடவுள் கூட்டி கொண்டு வந்தார், பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்தை கொடுத்தார், வளமையும் செழுமையும் இருக்கக்கூடிய அந்த நிலத்திலே அவர்கள் வாழும்படியாக கடவுளை அவரை கூட்டி கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட கடவுள் இப்போது பாபிலோனிய நாட்டில இவங்க கஷ்டப்படும்படியாக வைப்பது ஏன்? ஏன் கடவுள் இவங்களை தண்டிக்கிறார்? இப்படி ஒரு கொஸ்டின் எடுக்கிற போது அதுக்குண்டான பதிலை தேடுகிறார்கள். ஏன் கடவுள் இவர்களை கைவிட்டு விட்டார்? அதுக்குண்டான பதிலை தான் பாருக் இறைவாக்கினர் சொல்லுகிறார். அதில் இன்றைக்கு நாம் படித்த வாசகமானது 1ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம், 15 இறைவாக்கில் தொடங்கி. அங்கே நாம் பார்த்தோம் என்றால் பாவ மன்னிப்பு என்கிற தலைப்பின் கீழ்தான் இன்றைய வாசகம் படித்திருக்கிறோம். பாவ அறிக்கை அல்லது பாவ மன்னிப்பு என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் இன்றைய முதல் வாசகம் வருகிறது. என்ன வாசித்தோம் என்றால், பாருக் இறைவாக்கினர் இந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலைமை வந்துச்சு என்பதற்குண்டான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். என்ன விளக்கம் அப்படின்னா, இவர்கள் கடவுளை மறந்து போய்விட்டார்கள், தங்களை அழைத்து வந்த கடவுளுக்கு எதிராக செயல்பட்டாங்க, என்னென்ன செஞ்சாங்க என்பதுதான் இன்றைய முதல் வாசலில் வந்த பட்டியல். நான் வேகமாக அப்படியே படிக்காம அங்கே வரக்கூடிய அவர் சொன்ன காரியங்களை மட்டும் நான் வேகமாக இந்த முதல் வாசகத்திலிருந்து வாசிக்கிறேன். அவர் முதல்ல சொல்லுகிறார், கடவுள் நீதிக்குரியவர். இப்ப நீதிக்குரிய கடவுள் என்ன செய்வார்? தண்டனை என்றால் தண்டிப்பார், நன்மை என்றால் சன்மானம் கொடுப்பார். இதுதான் நீதி. நல்லதுக்கு தண்டனையோ அல்லது தவறானதுக்கு நீதியோ கொடுப்பது தவறானதுக்கு நன்மை கொடுப்பது நீதி அல்ல. நல்லதுக்கு நல்லது செய்யணும், கெட்டதுக்கு கெட்டது செய்யதான் நீதி. அப்போ சொல்றாரு, நம்முடைய கடவுள் நீதியான கடவுள். அப்படின்னா தப்பு செஞ்சவங்களுக்கு என்ன பண்ணுவாரு? நீதியான கடவுள் தண்டனை கொடுப்பார். அதான் நீங்க அனுபவிக்கிறீங்க. இந்த பாபிலோன் நாட்டில் நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? ஏன்னா நம்முடைய கடவுள் அன்பான கடவுள், ஆனால் அதே சமயத்தில் அவர் நீதியான கடவுள். நீங்கள் செஞ்ச பாவங்களுக்கு தான் இப்போது நீங்கள் தண்டனை அனுபவிக்கிறீர்கள். இந்த அந்நிய தேசத்திலே தலை குனிந்து இருப்பதற்கு காரணம் என்ன? நீங்கள் எல்லாரும் செஞ்ச தப்புக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட். என்ன தப்பு பண்ணீங்க? வரிசைப்படுத்துகிறார். ஒன்று, நாம் பாவம் செய்தோம். எடுத்த உடனே சொல்றார், நாம் பாவம் செய்தோம். ரெண்டாவது, நாம் கடவுளாகிய ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை. ரெண்டாவது. மூன்றாவது, நாம் அவருடைய குரலுக்கு செவி சாய்க்கவில்லை. நம்ம லிசன் பண்ணல. அவர் சொல்லிட்டு போட்டோம். கடவுள் பேசினார், இறைவாக்கின வழியாக பேசினார், அவர் பேசின்னு போட்டோம். இறைவாக்கின வேலை கிடையாது. இன்னைக்கு கூட நாம பல சமயத்தில் அப்படி தான் எடுத்துக்கொள்கிறோம். ஃபாதர்ஸ்க்கான வேலை கிடையாது, பசங்க அவங்க வைப்பாங்க. இறைவாக்கினர்களுக்கு ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்க்கவில்லை. அதுக்கடுத்து அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார், 10 கட்டளை கொடுத்தார், அதன்படி நம்ம நடக்கவும் இல்லை. அதுக்கு அடுத்தது, எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த நாளிலிருந்து இன்று வரை நாம் அவருக்கு பணிந்து நடக்கவும் இல்லை. ஒபீடியன்ஸும் கிடையாது, இந்த தாழ்ச்சியும் கிடையாது, பணிந்து நடக்கவில்லை. அவருடைய குரலுக்கு செவி சாய்ப்பதில் ஈடுபாடு கொள்ளாமல் இருந்து விட்டோம். No interest. கடவுளுடைய வார்த்தைக்கு, கடவுள் பேசுவதை கேட்பதற்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஈடுபாடு இல்லாமல், இன்வால்மெண்ட் இல்லாமல் அப்படி நம்முடைய போக்கில, கால் போன போக்கில, மனம் போன போக்கிலே நாம் நடந்து கொண்டோம். மீண்டும் சொல்கிறார், அவருடைய குரலுக்கு செவி சாய்ப்பதில் ஈடு கொள்ளாமல் இருந்து விட்டோம். ஆகவேதான் பாலும் தேனும் வடிந்தோடும் நாட்டை நமக்கு கொடுக்கும் பொருட்டு எகிப்து நாட்டில் நம்முடைய மூதாதையரை ஆண்டவர் அழைத்து வந்தபோது அடியாரன் மோசே வாயிலாக அறிவித்த கேடுகளும் சாபங்களும் இன்று வரை நம்மை தொற்றி கொண்டு வந்துள்ளன. அது விட்டுடுவோம். அதுக்கு அடுத்து நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மிடம் அனுப்பி வைத்த இறைவாக்கினர் வாயிலாக பேசிய சொற்கள் எவற்றுக்கும் நாம் செவி சாய்க்கவில்லை. கடவுள் பேசினாரு, அதற்கும் செவி சாய்க்கல. கடவுள் தன்னுடைய வார்த்தைகளை பேச சொல்லி அனுப்பிய இறைவாக்கினர்களுக்கும் நாங்க செவி சாய்க்கல, நீங்க செவி சாய்க்கல. மாறாக நம்மில் ஒவ்வொருவரும் நாம் தீய உள்ளத்தின் போக்கில் நடந்தோம். இதை நான் முன்னாடி சொன்னேன், மனம் போன போக்கில தீமையான வழியிலே நடந்தோம். வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டு முன்னிலையிலே எவ்வளவு தைரியம் பாருங்க. ஆண்டவருக்கு முன்னாடியே, ஆண்டவருடைய முன்னிலையிலே, ஆலயத்திலேயே, கடவுளுடைய பிரசன்னத்திலேயே நாம் பாவம் செஞ்சோம். இதுக்கு தான் நீதியான கடவுள் நம்ம என்ன செய்திருக்கிறார்? அந்நிய தேசத்துல அடிமைகளாக நம்மை வைத்திருக்கிறார். பிரியமானதுதான் இன்னைக்கு முதல் வாசகம். நற்செய்தி வாசகம். இயேசு இந்த ரெண்டு நகரங்களை கண்டிக்கிறார். ஒன்று கொராசி நகரே, இன்னொன்று பெத்சாயிதா நகரே. உங்களுக்கு ஐயோ கேடு. ஏன்னா கடவுளுடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, நீங்க மனம் மாறல. இதுவே தீர் சீதோன் போன்ற நாடுகளுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருந்தால் அவங்க மனம் மாறியிருப்பாங்க. அவங்களாம் பிற இனத்தை சார்ந்தவர்கள், யூத மக்கள் இல்லை. தீர் சீதோன் வாழ்கிற மக்கள் வேற, யூத மக்கள் கிடையாது. ஒருவேளை நான் அவங்களுக்கு போய் போதிச்சிருந்தா அவங்க மனம் மாறி இருப்பாங்க, என்னை ஏற்று இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என் வார்த்தையில் கீழ்ப்படியில, மனம் மாறல. அதனால உங்களுக்கு கிடைக்க போகிற தண்டனை எப்படி இருக்குமாம்? எப்படிப்பட்ட தண்டனை இருக்கும் சொல்றாரு என்னை நற்செய்தி வாசகத்துல. சோதோம் கொமோராவுக்கு கிடைத்த தண்டனையை விட உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இயேசுவும் அதை தான் சொல்றார். முதல் வாசகம் மனமாறாத மக்கள் தண்டனை பெற்றார்கள். எங்கே மனமாறாமல் இருந்த நகர்களை ஆண்டவர் எச்சரிக்கிறார். சில சமயத்துல நாம பெரியவங்க பிள்ளைகளை எச்சரிப்போம், ஒழுங்கா படி, அதிகமாக டிவி பார்க்காத. நாம பார்ப்போம், அது வேற விஷயம். பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், அதிகமாக டிவி பார்க்காத, ஒழுங்கா படி, இப்போ படித்தாதான் வருங்காலத்தில் நல்லவங்களா நான் வர முடியும். நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். தப்பு செய்கிற போது கூப்பிட்டு என்ன சொல்லுவோம்? கண்டிப்போம், எச்சரிக்கை பண்ணுவோம். பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் தவறு செய்கிற போது ஆசிரியர்கள் தவறுகளை சுட்டி காட்டி அடுத்த வாட்டி செய்யக்கூடாது எச்சரிக்கிறார்கள். ஏன் இந்த எச்சரிக்கை நமக்கு தேவைப்படுகிறது? ஏன் இந்த எச்சரிக்கை நமக்கு தேவைப்படுகிறது? உங்களெல்லாம் யாருமே எச்சரிக்கவே இல்லை பொழுது. பிரியமானவர்களே, எச்சரிக்கை என்பது அன்பின் வெளிப்பாடு. நீங்க எல்லாரையும் போயிட்டு எச்சரிப்பதை கொடுப்பது கிடையாது. இங்க நடந்த கரூர் கூட்டத்தில் எத்தனை போலீஸ்காரர்கள் எச்சரிக்கை கொடுத்தாங்க இல்லையா? எதுக்கு? நீ பத்திரமா வீடு போய் சேரணும். எச்சரிக்கையை மீறுகிற போது என்ன ஆகிறது? அதுக்குண்டான பனிஷ்மெண்ட், அதுக்குண்டான தண்டனை, அதுக்குண்டான ஆபத்துக்கள், விபத்துக்கள். எதுக்கு ஹைவேஸில் ரோட்ல எல்லாம் வந்து சிக்னல் அந்த போர்டு வைக்கிறாங்க? இந்த இடத்துல தான் you turn, இந்த இடத்துல தான் இங்கே வலையில் வலது பக்கம் போக வேண்டும், இடது பக்கம் போக வேண்டும், இந்த இடத்துல தான் நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவு நீங்கள் வேகத்தில் போக வேண்டும். ஏன் அந்த போர்டெல்லாம்? எச்சரிக்கை.
இங்கே ஆழமான பகுதி, இங்கே போகக்கூடாது, கடல் பக்கத்தில் போட்டு இருப்பாங்க. அங்கே தான் நம்ம பசங்க போவாங்க, அங்கே தான் போய் குதிக்கணும், அங்கே தான் போய் நீந்தணும். எச்சரிக்கை. பிரியமானவர்களே, எச்சரிக்கை என்பது நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடு. கடவுள் இன்றைக்கு பெத்சாய்தா கொராசி நகர்களை எச்சரிக்கிறார். உங்களுக்கு தண்டனை இருக்கு, தப்பிச்சுக்குங்க. இன்றைக்கு நமக்கும் கூட கடவுள் பல்வேறு விதங்களிலே இந்த எச்சரிக்கை கொடுக்கிறார். வெறும் குருக்கள் மட்டுமல்ல, பிரசங்கத்தில் மட்டும் எச்சரிக்கை கிடையாது. நாம் ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய கடவுளுடைய வாய்ஸ் எது தெரியுங்களா? நம்முடைய மனசாட்சி. நம்முடைய மனசாட்சி தான் நமக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கு. தப்பு, இது வேண்டாம், இது குடும்பத்துக்கு ஆகாது, இது பிள்ளைகளுக்கு ஆகாது, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஆகாது, உன்னுடைய ஆன்மீக வாழ்வுக்கு இது தகாது, செய்யாதீங்க. நம்முடைய மனசாட்சி ஒவ்வொரு நாளும் நாம் தவறு செய்கிற போது, கடவுளை விட்டு விலகிச் செல்கிற போது நம்முடைய மனசாட்சி நம்மை எச்சரிக்கை கொடுக்கிறது. நம்முடைய மனசாட்சி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கல அப்படின்னா நம்ம ரொம்ப பேராபத்தில் இருக்கிறோம் என்ற அர்த்தம். நம்முடைய மனசாட்சி நம்ம தப்பு பண்ணுகிற போது அந்த தப்பை சுட்டி காட்டல, தப்பை நியாயப்படுத்துது, இதெல்லாம் தப்பு கிடையாது, இந்த உலகத்தில் இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் தப்புன்னு யார் சொன்னது என்று நாம் எண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம் என்றால் மனசாட்சி செயல்படலை என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கடவுள் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஜபமாலை மாதத்திலே நாம் இருக்கிறோம். அன்னையினுடைய திருக்காட்சிகள் கூட பல சமயத்தில் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை அன்னை மரியாள் கொடுத்திருக்கிறார். உலக போர்கள் நடக்கிற போது அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். இந்த போரெல்லாம் நிற்கணும், ரஷ்யாவுக்காக ஜெபியுங்க என்று அன்னை மரியாள் காட்சி வழியாக சொன்னாங்க. அந்த உலக போர்கள் நடப்பதற்கு முன்பாக அன்னை மரியாள் காட்சி இதுதான், ஜெபம் பண்ணுங்க, ரஷ்யா மனம் திரும்ப வேண்டும் என ஜெபியுங்கள், போர்கள் வரப்போகுது, தடுக்க வேண்டும். ஆனால் நடக்கலை. போர்கள் நடந்துச்சு. முதல் உலக போர் நடந்துச்சு, ரெண்டாம் உலக போர் நடந்துச்சு. ஜெபம் பண்ணலை. பிரியமானவர்களே, அன்னை மரியாள் பல இடங்களில் பல அற்புதங்கள் செய்தாள். லூர்து நகரிலே நடந்த நிறைய அற்புதங்கள் இருக்கு. ஒன்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பெர்னதத்துக்கு பல தடவை அன்னை மரியாள் லூர்து அன்னை காட்சி கொடுக்கிறார். ஒரு தடவை காட்சி கொடுக்கிற போது அந்த மலையிலே தான் அவர் காட்சி கொடுக்கிறார். அந்த மலை பகுதியில் ஆடு மாடுகளை ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய, விறகுகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைக்கு காட்சி கொடுத்து, இந்த இடத்துல மண்ணை தோண்டு என சொல்லுகிறாள் அன்னை மரியாள். அந்த சிறு பெண்ணும் சிறுமியும் தோண்டுகிறாள். தண்ணீர் வருகிறது. அந்த தண்ணீரை எடுத்து குடி என்று சொல்லுகிறார்.
அந்த சிறுமி சொல்லுகிறாள், இது கலங்கலாக இருக்கிறது, குடிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, இது குடித்தால் உடலுக்கு ஏதாவது ஆகும், தண்ணீர் தெளிவாக இல்லை, கலங்கலாக இருக்கிறது. மரியாள் அந்த சிறுமியிடம் சொன்னது, இது கசப்பாக இருக்கும், கலங்கலாக இருக்கும், எடுத்து குடி. ஏனென்றால் இதை நீ செய்கிற போது பாவிகள் மனம் மாறுவார்கள், பாவிகள் மனம் மாறுவதற்காக இதை நீ செய்யணும் என்று சொல்லி அந்த பெர்னதெத் சிறுமி அதை எடுத்து குடிக்கிறார். காலப்போக்கிலே தான் அந்த தண்ணீர் தெளிவாகி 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 எனக்கு அந்த தண்ணீர் வழியாக போகிற அந்த தண்ணீரில் தான் இன்னைக்கு நோயாளிகள் சென்று குளித்து அவர்கள் சுகமடைகிறார்கள். அந்த தண்ணீர் அந்த சிறுமி குடித்த பின்பு அந்த தண்ணீரிலே தன்னுடைய ஊனம் உள்ள கையை அவள் இன்னொரு பெண்மணி எடுத்து அந்த செயல்படாத முடக்குவாதம் உள்ள அந்த கையில் அந்த தண்ணீரை தெளித்த போது அந்த கை சுகமானது. அதுதான் முதல் புதுமை லூர்து நகரிலே. பிரியமானவரே, ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அன்னை மரியாளும் பல சமயத்தில் பாவிகளுக்காக ஜெபம் செய்யுங்க, பாவிகள் மனமாற ஜெபம் பண்ணுங்க என்று அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்தாள். உலகம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு எல்லா நாடுகளிலும் போர்கள், எல்லா நாடுகளிலும் கலவரங்கள், அமைதியை தேடி இன்றைக்கு உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. புனித நாடுகள், ஹோலிலேண்ட், அன்னை காட்சி கொடுத்த இடங்கள், எல்லா இடங்களிலும் போர்கள். காரணம், கடவுள் கொடுத்த எச்சரிக்கையை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நற்செய்தியும் இந்த ஜெபமாலை மாதா நமக்கு சொல்லுகிற செய்தியும் என்னவென்றால், நம்முடைய மனசாட்சி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது. தவறு செய்கிற போது தப்பு அவர் சொல்லுகிற போது நாம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசித்து நாம் அதிலிருந்து விடுபட அதுக்குண்டான வல்லமை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே ஜெபிப்போம். எழுந்து நிற்போம்.